ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்துட்டு ப்ளவுஸில் வந்துட்டு ஸ்லீவில் இருந்த லேஸ் வந்து பெரிய லேஸாக இருந்துச்சு. ஸோ அந்த லேஸை வந்துட்டு நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுறதா இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நெட்டை வந்து வி ஷேப்பில் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து கட் பண்ணி ஸ்லீவில் வந்து சென்டரில் இருந்து தான் ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸோ இதை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி சின்ன லேஸை வந்துட்டு ஸ்லீவுக்கும் பெரிய லேஸ் வந்துட்டு ப்ளவுஸோட பேக் நெக்குக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவில் சென்டரில் இருக்கிறத வந்து ஸ்டோனை வந்து எடுத்துட்டோம். லேஸை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி சென்டரில் இருக்க ஸ்டோனை வந்து எடுத்துட்டு ஒரு சின்னதாக நம்ம டாட் பிடிக்கிற மாதிரி க்ராஸாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்லீவோட சென்டரில் வந்துட்டு இதை வச்சு சென்டர்லேருந்தே ஸ்டிச் பண்ணிகிட்டே நம்ம வரணும். கரெக்டாக வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு சென்டரில் வந்துட்டு இருந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். கண்டினியூஸாக அது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு டபுள் சைடுமே இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு பேக் சைடுக்கு நம்ம லேஸ் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த லேஸ் எடுத்து பேக் சைடில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வேணும் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்துட்டு பா ஷேப்பில் ஸோ இந்த டிசைனை ஸ்டிச் பண்ணி ஒரே இதாக எடுத்துடலாம். ஒரு சைடு வந்து கட் ஒர்க்காக இருக்கும். ஸோ அப்போ அந்த சைடு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணணும். ப்ளஸ் ஸ்டோனுமே இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ ஸ்லீவுக்கும் பேக்குக்கும் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் அதே மாதிரி இதில் சென்டரில் எடுத்தோம் இல்லையா ஸ்டோனை, அந்த ஸ்டோனை வந்து ஸ்லீவுக்கு மேலே வந்துட்டு ஸ்டிக் பண்ணியாச்சு. ஸோ இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.